மழை வந்த காரணத்தினால் ஒரு விவசாயியின் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் பாருங்கள். எப்படி விவசாயியோட கஷ்டம் சொல்கிறாருன்னு. ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் பண்ணிட்டு போங்க மக்களே. விவசாயம் இருந்தால் எவ்வளோ கஷ்டம்னு.
வணக்கம். இந்த இந்த நெல் சாவுற கண்டி சாவியா போகிற கண்டிஷனில் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மக்களுக்கு இந்த சுற்றுப்பட்ட வட்டாரத்தில் பூராமே விதப்புது. அதனால இந்த நெல் சாவர கண்டிஷனில் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த மழை பெய்யவும் இன்னைக்கு கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. நாங்கள் போச்சுன்னு தான் நினச்சோம். ஒரு ஏக்கருக்கு விவசாயத்துக்கு நாற்பதாயிரம் முப்பதாயிரம் செலவாயிருது, போச்சு. பூரா மக்களும் கஷ்டப்பட்டாங்க, அழுதாங்க. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இந்த மழைனால இந்த கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குது, செழிப்பாக வந்துருச்சு. தொடர்ந்து இப்படி மழை பேஞ்சிச்சுன்னா எல்லாமே மக்களுக்கு எல்லாமே நல்லா ஆயிடுவாங்க. எல்லா எல்லா பேருமே தொழில் வந்து எல்லாம் நடக்கும். விவசாயத்தை வந்து மதிங்க. எல்லாமே விவசாயம் தான், எல்லாத்துலேயுமே விவசாயம் தான். விவசாயம் இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி இருந்தால் தான், தண்ணி விவசாயம் இருந்தால் தான் நம்மளுக்கு இந்த மக்கள்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் செழிப்பாக இருக்கலாம். விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. வானம் தான் நம்மளுக்கு. இந்த வான கடவுள். இந்த மழை பெய்ய வந்தால் இந்த நெல் இப்போ இருக்குது. மணிக்கு கம்மாயில் கிடக்கிற தண்ணியை இரநூறுவா போட்டு அடித்தாலும் இல்லாதவங்க என்ன செய்கிறாங்க? போச்சு, பூரா ஜாலியாக போச்சு. இப்போ முக்கால்வாசி மாதிரி இந்த மழை பெய்ய வந்தால் இப்போ மக்கள் கொஞ்சம் செழிப்பாக இருக்காங்க. மழை பெய்யணும்னு சாமி கடவுளை கும்பிட்டுக்கிட்டே கிடக்காங்க வானத்தை பார்த்து. ஆனால் இன்னைக்கு மழை பேஞ்சிருச்சு, பேஞ்சிருக்கு. இன்னமும் நல்லா பெய்யணும். பேஞ்சிச்சுன்னா இது நல்லா செழிப்பாக ஆயிடுவாங்க. இப்போ விவசாயத்தை மதிப்போம். நன்றி, வணக்கம்.